அம்மாபுரம் என்ற கிராமத்தில் ஒரு லட்சாதிபதி இருந்தான். அவன் பெயர் ரவி. அவன் மிகப்பெரிய கஞ்சன். காலில் செருப்பு போட்டு நடந்தால் செருப்பு தேய்ந்து போகும் என்றெண்ணி செருப்பை கழற்றி கையில் வைத்துக் கொண்டு நடப்பான். அப்படிப்பட்ட கஞ்சன் காக்கைக்கு சோறு வைப்பதற்கு கூட மறுத்து விடுவான். ஒரு நாள் அவன் வீட்டு வாசலில் ஒரு நாற்காலி போட்டு அமர்ந்திருந்தான். அப்போது அந்த வழியாக ஒரு பிச்சைக்காரன் வந்தான். அவன் ரவியின் மாளிகை வீட்டை செழிப்பான தோரணையையும் பார்த்தான். தனக்கு ஏதாவது நிச்சயம் கிடைக்கும் என்று பெரும் நம்பிக்கையுடன் அவன் வீட்டு முன்பாக வந்து நின்றான். ஐயா, தர்மம் போடுங்க சாமி என்று கெஞ்சினான். உடனே ரவி, தர்மம் எல்லாம் செய்ய இங்கு என்ன கொட்டியா கிடக்கிறது, போ போ என்று விரட்டினான். உடனே பிச்சைக்காரன், ஐயா சாமி, ஒரு நேர சாப்பாட்டிற்கு ஏதாவது காசு கொடுங்க துரையே என்று கேட்டான். அட போப்பா, சல்லி காசு கூட என்னிடம் கிடையாது என்றான். பிச்சைக்காரன் மனம் தளரவே இல்லை. அவன் ரவியிடம், ஐயா, குளிரில் நரம்புகள் வெட்டி வெட்டி இழுக்கிறது. நடுக்கம் தாங்க முடியவில்லை. ஏதாவது கிழிந்த கந்தல் துணி இருந்தால் கொடுங்க சாமி, உங்களுக்கு புண்ணியமா போகும் என்று பரிதாபமாக கேட்டான். ஆனால் ரவியா மனம் இறங்குவான்? அவன்தான் சாப்பாட்டில் மனம் கரைந்து போகும் என்று ஒரு நாளைக்கு இரண்டு தடவைக்கு மேல் சாப்பிட மாட்டானே. அப்படிப்பட்ட கஞ்சனா பிச்சைக்காரனுக்கு கந்தல் துணி தருவான்? ஒரே வார்த்தையில், அட போப்பா, கந்தலும் இல்லை கிந்தலும் இல்லை, பேசாமல் இங்கிருந்து ஓடிப்போய் விடு என்று அதட்டினான். பிச்சைக்காரன் மனம் சோர்ந்தான். ஆனால் அவனது பசித்த வயிறு சேர்ந்து போகவே சோர்ந்து போகவே இல்லை. இன்னும் கொஞ்சம் கெஞ்சினால் ஏதாவது கிடைக்கும் என்று அவனுக்கு தோன்றியது. உடனே பிச்சைக்காரன், ஐயா தருமராசாவே, நான் முன்பு கேட்ட எதையுமே தாங்கள் தர வேண்டாம். நாவெல்லாம் பசியிலும் தாகத்திலும் வறண்டு விட்டது. உன் நாக்கு ஒட்டி கொண்டது. என் தொண்டை காய்ந்து போய் எரிச்சல் எடுக்கிறது. தயவு செய்து மறுக்காமல் பழைய சாதத்தில் ஊற்றி வைத்த நீராகாரமாவது ஒரு செம்பு இருந்தால் தாருங்கள் ஐயா என்று கெஞ்சினான். ஆனால் ரவி சிறிது கூட மனம் இரக்கம் காட்டவில்லை. மாறாக, என் வீட்டில் ஒரு சொட்டு நீராகாரம் கூட இல்லை. பேசாமல் இருந்து இங்கிருந்து போய்விடு என்றான். இதை கேட்ட பிச்சைக்காரன் நிமிர்ந்து நின்றான். இதுவரை ஐயா, தர்மதுரையே, ராசாவே என்று ரவியை அழைத்தவன், அடச்சி பரதேசியே, உன்னை செழிப்பும் வளமும் நிறைந்த பணக்காரன் என்று நினைத்தல்லவா இதுவரை பிச்சை கேட்டேன். ஆனால் இப்போதல்லவா தெரிகிறது நீ என்னை விட மிக மோசமான பிச்சைக்காரன் பரதேசி என்று. பரவாயில்லை, நீ எங்கு இங்கு ஏன் இங்கு அமர்ந்து இருக்கிறாய்? என்னுடன் புறப்பட்டு வா. நிஜமான பணக்காரர் யாராவது நமக்கு பிச்சை போடுவார்கள். எதுவும் இல்லை என்று கூறும் நீயும் நானும் அந்த பிச்சையை பெற்று வயிறார சாப்பிடலாம் என்றான். இதை கேட்ட ரவிக்கு மிகவும் வெட்கமாகி விட்டது. நான் சிறிதளவு கூட தான தர்ம சிந்தனை இல்லாமல் இருந்தது எத்தனை கேவலமானது என்பதை உணர்ந்தான். அன்றே தனது கஞ்சத்தனத்தை விட்டுவிட்டு தான தர்மம் செய்யத் தொடங்கினான்.